கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இருளினின்று விடுதலை. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். கொலோசையர் ஒன்று பதிமூன்று. உலகில் அநேக ஏழை நாடுகள் இருக்கிறது. இவைகளில் மியான்மரும் ஒரு ஏழை நாடு. இங்கிருந்து அநேகரை ஏமாற்றி மீன் வியாபாரிகள் வேலைக்காக கொண்டு வந்து இந்தோனேஷியாவிற்கு அருகிலுள்ள பென்ஜினா என்ற ஆள் நடமாட்டமில்லாத தீவில் அடைத்து வைத்து விடுகின்றனர். குறைந்தது இருபது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். சரியான உணவும் தண்ணீரும் கொடுப்பதில்லை. அந்த இடத்திலிருந்து தப்பி செல்ல முயற்சிப்பவர்களை கடலில் வீசி கொன்று விடுகிறார்கள். அங்கிருந்து அபூர்வமாக தப்பி வந்த ஹெலையிங் என்பவர் இவ்வாறு சொல்லுகிறாராம், கடலுக்கடியில் மலையளவு எலும்புகள் குவிந்து கிடக்கிறது என்றாராம். சில அடிமைகள் தங்கள் உயிரையும் பணயம் வைத்து எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்கள் என்று செய்தியாளர்களிடம் கதறியது பரிதாபமாக இருந்தது. இக்கொடுமை இந்தோனேஷியாவில் உள்ள ஒரு செய்தி நிறுவனத்தின் மூலம் வெளியே வந்தது. இந்த சம்பவங்களை வீடியோ எடுத்து சர்வதேச அதிகாரியிடம் கொடுத்தனர். அவர்களது தலையீட்டால் இக்கொடூர முதலாளியிடமிருந்து ஒரு சிலரை மட்டும் காப்பாற்ற முடிந்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அதே போலதான் கெர்ச்சிக்கிற சிங்கமாய் இருக்கிற அந்த பிசாசானவன் அநேகரை இருளின் ஆதிக்கத்திற்குள் அடிமையாக பிடித்து வைத்திருக்கிறான். அந்த சாத்தானின் ஆதிக்கத்தினின்று மக்களை மீட்டெடுப்பது சுலபமான காரியமல்ல. தனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் மாத்திரமே உண்டு என்று முழு மூச்சோடு பிசாசானவன் பல கண்ணிகளை வலைகளை கொண்டு விரித்து வலைவீசி பிடிக்கிறவனாய் இருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கையில் சிக்குண்டு கிடக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் விடுதலை தருகின்ற இயேசுவை நோக்கி பார்க்கும்போது நிச்சயம் விடுதலை அடைவது உறுதி. நாம் இதே போன்ற பாவ அடிமைத்தனத்திலோ அல்லது வியாதியின் அடிமைத்தனத்திலோ அல்லது கடன் என்ற அடிமையிலேயோ எப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கத்தில் நாம் சிக்கிண்டு காணப்பட்டாலும் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது விடுதலை தருகின்ற விடுதலை நாயகர் நம் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கவே சிலுவையில் தன்னையே பலியாய் கொடுத்தார். ஆகவே அவரை நோக்கி பார்த்து நாம் ரட்சிப்படைவோம். நம்மை போன்ற அநேகரை இந்த இயேசுவின் மந்தைக்குள் அழைத்து வருவதற்கு இருளின் ஆதிக்கத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளிக்கும் நற்செய்தியை அறிவிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர் ஏசப்பா.
ஆண்டவரே, அநேக பாவ இருளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே உமது ரட்சிப்பின் நற்செய்தி சென்றடையவும் அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறவும் நீர் கிருபை செய்தருளும். இந்த நாளில் அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.